Hey beauties, let's welcome to Kanmani Vlogs. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா வந்துட்டு hospital bag packing video தாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கொடுத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளும் இன்னும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் ப்ளே ஆகுது, லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், மறக்காம செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's get into the video. ஃபைனலாக ஒரு வழியாக பேக் பேக் பண்ணிட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு என்ன பேக் பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாமா? ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபீடிங் நைட்டி ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா காட்டன் ஒன்று, அதுக்கப்புறமா பனியன் கிளாத், ஆனால் அதுக்கப்புறமா ரயான் மெட்டீரியல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து கொஞ்சம் மூணுமே மிக்ஸ் மேக்ஸாக தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுலேயே இன்னர்ஸும் நான் வந்து வச்சுக்கிட்டேன். ஷால்மே வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் மேக்ஸாக தான் எடுத்துக்கிட்டேன், மேட்சிங்காக நான் வந்து எடுத்துக்கல. அப்புறம் வந்து நார்மல் பேட் தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இது நிறைய பேர் வந்து இந்த பேட் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பட் எனக்கு நார்மல் பேடே ஓகேவாக இருந்துச்சு. உங்களுக்கு எந்த பேட் கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஹெட் கவர் வந்து எடுத்துக்கிட்டேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வெட்டர், சாக்ஸு இதெல்லாம் வந்து கவர் பண்ணுவாங்க. பட் நான் பார்த்தீங்கன்னா ஹெட் கவர் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த டைமில் வந்து குளிர்ந்த காற்றுலாம் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஹெட் கவர் மட்டும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு டவல் வந்து எடுத்திருந்தேன். அதே மாதிரி சேம் நீங்களுமே சாக்ஸ், உங்களுக்கு தேவையான சாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்வெட்டர் கூடமே எடுத்துக்கோங்க. பட் நான் வந்து சாக்ஸும் ஸ்வெட்டரும் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லவ் லாப்போட டிஸ்போசபிள் ப்ரெஸ்ட் பேட் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுவும் எடுத்திருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வெப் டிஷ்யூ வந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு பவுச்சில் வந்து நான் எல்லாத்தையுமே எனக்கு தேவையான ஸ்கின் கேர், அதுக்கப்புறம் வந்துட்டு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாமே வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிசர் வந்து எடுத்திருந்தேன். Because வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்லுமே எனக்கு வந்துட்டு மேபி வந்து ஹாஸ்பிட்டல் பேட் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அந்த இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பேடாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சிசர் வந்து எடுத்திருந்தேன். அண்ட் அதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ், அதுக்கப்புறம் லிப் பாம், அதுக்கப்புறமா குட்டியோன் மிரர் வந்து எடுத்திருந்தேன். அப்புறமா வந்து சீப்பு வந்து எடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோலான் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஷ் வந்து புது ப்ரெஷ்ஷு. இது வந்துட்டு ஒரு வாட்டி வந்து நாங்கள் வந்து கொடைக்கானல் போயிருந்தோம்ல, அப்போ அந்த ஹோட்டலில் வந்து இருந்துச்சு. அது வந்துட்டு இப்படி புதுசாகவே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறமா காஜல் அண்ட் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு கேச்சர் வந்து எடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு மினி பர்ஃப்யூம் ஒன்று எடுத்திருந்தேன். ஸோ நமக்கு வந்து பர்ஃப்யூம் தேவைப்படும்னு சொல்லிட்டு மினி பர்ஃப்யூம்னு வந்துட்டு நான் வந்து எடுத்திருந்தேன். எக்ஸ்ட்ராவாக தான் நான் ஒரு ஹேர் பேண்ட் வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னு சொன்னால் நம்ம ஆல்ரெடி வந்துட்டு பேண்ட் வந்து நம்ம தலையில் இருக்க தான் செய்யும், ஆனாலும் ஒரு பேண்ட் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வச்சுக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே நான் டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு பவுச்சாக தான் பார்த்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்குமே தெரியும் எது இருக்குது எது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்துட்டு கரெக்டாக நம்மளும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு நான் வந்து வைக்க மறந்துட்டேன். அது கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயிலும் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நர்சிங் கவர் வந்து நான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ நர்சிங் கவரோட இமேஜும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ அதுவுமே நம்மளுக்கு வந்து மாம்ஸ்க்கு தேவைன்னு சொல்லிட்டு அதுவுமே நான் எடுத்துக்கிட்டேன். பவர் பேங்க் பார்த்தீங்கன்னா ஃபுல் சார்ஜ் போட்டு நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பவர் பேங்க் பார்த்தீங்கன்னா ஃபுல் சார்ஜாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் போட்டு இப்போவே நீங்கள் வந்துட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி ஏர்பாட்ஸும் நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டெலிவரி நம்மளுக்கு கால்ஸ் வந்துட்டு வரலாம். ஸோ அந்த டைமில் வந்துட்டு ஃபோன் எடுத்துகிட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் ஏர்பாட்ஸ்னால் நம்ம காதில் போட்டு நம்ம வந்து யார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்பாட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். அண்ட் இந்த பவுச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பென்னும் வந்து வச்சுக்கோங்க. இதுக்காக நமக்கு கிட்ட வந்து சைன் வாங்குறதுக்குலாம் வந்து கேட்பாங்கல்ல. ஸோ அப்போ அந்த பென் வந்து நம்ம வந்து பக்கத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்துட்டு சார்ஜர் கேபிளும் வந்து வச்சுக்கோங்க. சார்ஜர் கேபிள் வந்து நான் உங்களுக்கு காமிக்கல, ஆக்சுவலி அதுவுமே நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஸோ இதுதாங்க மாம்ஸ்க்கான தேவையான A to Z product. So இதுவுமே ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே இதெல்லாமே கவர் பண்ணிக்கிட்டேன். எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு அபாயா வந்துட்டு நம்மளுக்கு வந்து நம்ம போட்டுட்டு தான் போக போகிறோம். ஸோ அதே தான் வேர் பண்ணிட்டு திரும்பவும் வர போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு நான் அபாயா வந்து இதில் வந்து கவர் பண்ணலை. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு A to Z cover பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு கண்டிப்பாக நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிறக்க போகிற பிள்ளைக்கு A to Z essential product எல்லாமே நான் வந்துட்டு கவர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலன்னா லிங்க் வந்துட்டு ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. அண்ட் நம்மள இன்னும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்படியாவது லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், மறக்காம செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் பாதி பேக் பண்ணிட்டு இருக்கும் போது தான் சரின்னு சொல்லிட்டு கேமராவை பார்க்குறேன், கேமரா ஆன்லேயே இல்லை. ஸோ ஃப்ளாஷ் லைட் எரிஞ்சிட்டு இருக்கிறத வச்சு நான் வந்துட்டு வீடியோ ஆனில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்துட்டு ஒவ்வொன்றையும் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். திரும்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேமரா ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே பேக் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இதுதாங்க நான் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கேரி பண்ணி போகக்கூடிய திங்ஸ் வந்துட்டு மாம்ஸ்க்கு இதுதான். அண்ட் ஒரு சிலது மேபி நான் மறந்துருந்தாலுமே நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே நான் வந்து முடிஞ்சு எடுத்துகிட்டு போக பார்க்குறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நானுமே வந்துட்டு பேக் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்னலாம் எடுத்துகிட்டு போய்க்கிறேன் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டாக நான் வந்துட்டு கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த லிஸ்ட்டையுமே நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேபிக்கு நான் வந்து என்னென்ன எடுத்து வச்சுட்டேன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி அரபிக் லெட்டர் போட்ட ட்ரெஸ்ஸஸ் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாயா கேர்ளாக நமக்கு தெரியாதுல்ல, அதனால ப்ளூ அண்ட் பிங்க் வந்து எடுத்துக்கிட்டேன். அது போகவே எக்ஸ்ட்ராவாக அது வந்துட்டு ஒயிட்டும் அதோட ஜாயிண்டாக இருக்குது சரின்னு சொல்லிட்டு அதையுமே நான் அப்படியே செட்டாக வந்து 4 ட்ரெஸ்ஸுமே அப்படியே வச்சுட்டேன். ஆனால் அது கூடமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஆல்ரெடி வந்து வாஷ் பண்ணி அயன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ட்ரெஸ்ஸுமே நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஹோம் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு நான் இது ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வீட்டுக்கு வரும்போது இந்த ட்ரெஸ் தான் போட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதையுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துட்டு வாஷ் பண்ணி அயன் பண்ணி வந்து வச்சுருக்கோம். ஸோ இதையுமே இப்போ ஃபோல்ட் பண்ணி நான் வந்து வச்சிடறேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கேப்பு, மிட்டன்ஸு, பூட்ஸ் மூணுமே வந்துட்டு சேர்த்து நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா மாஷாலான்னு போட்டு ஒன்றும், ஆனால் அது கூட வந்துட்டு இது ஒன்றுமே இதுக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பூட்ஸ் அண்ட் மிட்டன்ஸுமே இருக்குது. நான் அதை உங்களுக்கு காமிக்கல, ஏன்னா ஆல்ரெடி வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லங்கோட்ஸ் வந்து 5மே வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த துணி வந்து எடுத்து வச்சுருந்தேன். இது வந்துட்டு அணியாட துண்டுன்னு சொல்லுவாங்க, அணியாட துண்டுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அணியாட துண்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேரகால சாமானில் நான் வந்து காமிச்சிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலன்னா லிங்க் வந்துட்டு ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழைய புடவையில வந்து தலை துடைக்கிறதுக்கு ஏதாவது கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த புடவையை கொடுக்கலான்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் புடவை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5 டைப்பர்ஸ் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அப்புறமா 3 கர்ச்சீஃப் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பிள்ளை வந்துட்டு அந்த ஜொல்லு வடித்தாலுமோ இல்லை வாமிட் பண்ணாலுமோ இதை வந்து வச்சு துடைக்கிறதுக்காக. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜம்ஜம் தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஜம்ஜம் தண்ணி வந்துட்டு வந்து பேபிக்கு வந்துட்டு லைட்டாக வந்து வாயில் வந்து வைப்பாங்க. ஸோ அதுக்காக ஜம்ஜம் தண்ணி. அதுக்கப்புறம் ஸ்வாடல் கிளாத் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸ்வாடல் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா பேபியை ரேப் பண்ணி வைக்கிறதுக்காக அது ஒன்று எடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பேபி டவல் வந்து எடுத்துக்கிட்டேன். அண்ட் ஆக்சுவலி வந்துட்டு இது வந்துட்டு டவுட்டு தான், நான் வந்து இது வந்து எடுத்துருவேன் எனக்கு தெரிஞ்சு. முஸ்லீம் கிளாத்தில் வந்துட்டு ஒரு டவல் வந்திருக்கு. ஸோ அந்த டவல் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இதுவுமே முஸ்லீம் கிளாத் தான் சொன்னாங்க. பட் ஆனால் இப்படி ஒரு புஃபு புஃபுன்னு இருக்கனால எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ அண்ட் பிங்க் ஷூ வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா வந்துட்டு போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதான் ப்ளூ அண்ட் பிங்க் எடுத்தது ரீசன் வந்து பார்த்திங்கன்னா பாய் இருந்தால் ப்ளூ, கேர்ளாக இருந்தால் பிங்க் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதை தான் அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இதான் ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்துட்டு பேபி திங்ஸ்க்கு வந்து இதெல்லாமே தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ இதுலேயுமே நான் ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் பண்ணிட்டேன்னா ப்ளீஸ் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் ஆக்சுவலி இதில் பார்த்தீங்கன்னா டேட்ஸ் அண்ட் தேனுமே வந்து வைப்பாங்க ஜம்ஜம் தண்ணி கூட. அது வந்துட்டு நான் வந்துட்டு இப்போ வந்து வைக்கலை, ஏன்னா போகிற டைமில் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜம்ஜம் தண்ணி கூடமே செலோ டேப் போட்டு ஒட்டி இருக்கிறத தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அது அப்படியே வந்து ஷீல் பண்ணியே வச்சுட்டோம். ஸோ வந்து அந்த டைமில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேஸ்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நானுமே பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் பிஸ்மி சொல்லி. ஸோ ஒவ்வொன்றா பேக் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் இது பேக் பண்ணும்போது கொஞ்சம் வந்துட்டு நர்வஸாகவும் இருக்குது, ஹாப்பியாகவும் இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை. மிக்ஸ்டு ஃபீலிங்காக தான் இருக்குது. அண்டு கொஞ்சம் எக்ஸைட்டடாகவும் இருக்குது, யார மாதிரி இருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடாகவும் இருக்குது. ஆனால் மிக்ஸ்டு ஃபீலிங் தான் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டிஸ்போசபிள் டைப்பர் ஷீட்டும் வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ டிஸ்போசபிள் டைப்பர் ஷீட் வந்துட்டு ஆல்ரெடி நான் வந்துட்டு அந்த இதுலேயே காமிச்சிருப்பேன் பேர்ஹால சாமா வீடியோலேயே. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அது மாமி வீடு வச்சுருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டிஸ்போசபிள் சீட் வந்து டைப்பர் சீட் வந்துட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சீட் எடுத்துக்கிட்டேன். அது பார்த்திங்கன்னா கட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு 6 சீட்டாக கிடைக்கும், 6 இல்லை 4 சீட்டாக கிடைக்கும். ஸோ அதனால் அது வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ட்ரை ஷீட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ட்ரை ஷீட் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு தேவைப்படும், மேபி தேவைப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரை ஷீட்டுமே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதையும் அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஸ்போசபிள் ஷீட்டு, ட்ரை ஷீட்டு ரெண்டுத்தையுமே நான் வந்துட்டு கீழே வந்து வச்சுட்டேன், அடியில் வச்சுட்டு. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, லங்கூட்ஸு இதெல்லாமே வந்து மேலே வச்சுருந்தேன். ஸோ எது நம்மளுக்கு பக்கத்தில் தேவைப்படுமோ அதை மட்டும் ஃப்ரண்ட்டில் வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ அப்போ தான் எடுக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பேபி கிளாத் எல்லாமே நான் எப்படி வாஷ் பண்ணேன், அயன் பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாமே கிளியர் வீடியோவாக வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலன்னா லிங்க் வந்துட்டு ஐக்கான்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளும் இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்படியே வந்து லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, மறக்காம செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேபி கேரியரில் வந்துட்டு மாஷா அல்லா அப்படின்னு சொல்லி போட்டதில் இது ஒன்று வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ இது வந்துமே நம்ம ஊரில் இருந்து தான் வாங்கியிருந்தோம். ஸோ அதுவுமே ஒன்று வந்து எடுத்துக்கிட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ் ஃபைனலி பேபிக்கும் பேஸ்கெட் ரெடி ஆயிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெப் டிஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன்று வந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேபிக்கு வந்து சங்கு நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கு வந்து எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலி போன வாரமே இந்த வீடியோ வந்து போட்டிருக்கணும். பட் போன வாரம் ஃபுல்லாக என்னால் முடியலைன்னு சொல்லிட்டு வீடியோவே எடுக்காமல் இருந்தேன். அண்ட் இந்த வாரமாவது போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வாரமே கஷ்டப்பட்டு எடுத்து போட்டுட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு க்யூட்டான அழகான பிளாக் பேங்கிள்ஸ் வந்து எடுத்திருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டே நம்ம போட போகிறது இல்லை. ஸோ எதுக்கும் எடுத்து வச்சுக்கிட்டேன் ஒரு ஆசைக்கு. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில் வந்து எடுத்துக்கிட்டேன். டைப்பர் போடும்போது மேபி ரேஷஸ் ஏதாவது வந்துச்சுன்னா இதை வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அருணா கேர்னு சொல்லுவாங்க, இதுவுமே வந்து எடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு டைப்பர் க்ரீமுமே நீங்கள் வந்து இதோட எடுத்துக்கோங்க. டைப்பர் க்ரீம் நான் எடுக்க மறந்துட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து முடிச்சப்பறம் தான் எனக்கே தெரியுது டைப்பர் க்ரீமை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அத்தர், காஜல் இது ரெண்டுமே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஸ்பாஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பாஞ்ச் தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த எல்லோ கலர் ஸ்பாஞ்ச் வந்து இன்னொன்று ஒரு ஸ்பாஞ்ச் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த ஸ்பாஞ்ச் வந்து நான் வந்து எடுத்துக்கல, இதை தான் எடுத்துக்கிட்டேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா குயிக்காக ட்ரை ஆயிரும்னு சொல்லிட்டு இதுவே நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பம்பிங் மிஷின் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நம்மளுக்கு மேபி தேவைப்படலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனலுக்காக தான் நான் வந்து இது வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பாட்டிலோடய வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ நான் போன வீடியோவில் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கலன்னு சொல்லிட்டு இந்த வாட்டி ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாட்டிலோடய வருது. அண்ட் பம்பிங் மிஷின் இது மட்டுமே பம்பிங் மிஷின் தனியாகவுமே வருது. பட் தனியாக வாங்குறதை விட நம்ம பாட்டிலோடு சேர்ந்து வாங்குறது நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ ட்ரை ஷீட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த அந்நியார் துண்டு காய வைக்கிறதுக்காக கிளிப்ஸ் வந்து நமக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு இந்த கிளிப் அந்த கிளாத் ஹேங்கர் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கான ஒரு ப்ராடக்ட் தான். இது பார்த்திங்கன்னா நான் இந்த க்ரூமிங் பேஸ்கெட்டில் இது வந்துட்டு எல்லாத்தையுமே செட் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெப் டிஷ்யூஸ் வந்து வச்சுக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா டைப்பர் க்ரீமும் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அப்புறமா அத்தர், காஜல். ஆனால் காஜலும் நம்ம வந்து விட போகிறதில்ல. ஸோ நான் வந்து பேருக்கு ஐ மீன் சும்மா ஒரு வைப்போம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கேன், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சங்கு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள். பேங்கிளுமே எனக்கு தெரிஞ்சு போட போகிறது இல்லை தான், மேபி போடலாம் அப்படிங்கிற மாதிரி. டைப்பர் க்ரீம் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அப்புறமா ஸ்பாஞ்ச் இதையுமே நான் வந்து சேர்த்து மொத்தமாக இந்த பேஸ்கெட்டில் வந்து செட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட், பம்பிங் மிஷின், அதுக்கப்புறம் வந்து இந்த கிளாத் ஹேங்கர், இது எல்லாமே இப்போ வந்து செட்டாக வந்து செட் பண்ணியாச்சு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஃபீடிங் பில்லோ, ஃபீடிங் பில்லோவுமே ஃபைனலாக நான் வந்து செட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ ஃபீடிங் பில்லோவும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேபி ஹோல்டரும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். பேபி கேரியர்னு சொல்லுவாங்க, பேபி ஹோல்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கொண்டு வரும்போது இது ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ பேக் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சின்னதாக ஒரு கிளிம்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்கோங்க. அண்ட் நான் ஏதாவது ப்ராடக்ட் ஏதாவது மிஸ் பண்ணிட்டாலுமே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் கண்டிப்பாக அதையுமே கேரி பண்ணிட்டு நான் போகிறேன்.
நான் ஏன் ஒரு வழியாக பேக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, because வந்து பார்த்திங்கன்னா போன வாரமே இந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்து போட்டிருக்கணும். பட் என்னால் போட முடியலை. எனக்கே ஒரு டவுட்டு, எங்கடா இதை போடுவோமோ மாட்டோமோ தெரியலையே, அதுக்கு முன்னாடியே வந்துட்டு பெற்றுருவோமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு, டெலிவரி ஆயிருமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் ஃபைனலாக வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு பார்த்திங்கன்னா பேபிக்கு நான் என்னெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன்னு ஒரு லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கேன், அதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு அங்கே எசென்ஷியலாக நமக்கு அதர் ப்ராடக்ட்ஸ் என்ன தேவைப்படும் பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து தேவைப்படும். Because வந்து பார்த்திங்கன்னா பால் சூடு பண்ணுறதுக்கோ இல்லை வெந்நீர் போடுறதுக்கோ நம்மளுக்கு வந்துட்டு இண்டக்ஷன் ஸ்டவ் தேவைப்படும். ஸோ அதுக்காக வந்துட்டு இண்டக்ஷன் ஸ்டவ், அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன், அந்த பேனில் வந்து பார்த்திங்கன்னா லிட் இருக்க மாதிரி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சினா கொஞ்சம் ஆற்றுறதுக்கு அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா குட்டி டம்ளர் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டம்ளர் போக நான் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா அதோட க்ளோஸ் பண்ணுறதுக்கு லிட்டு வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ ரெண்டுத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி செட் ஆகிற மாதிரி பார்த்து வந்து எடுத்துக்கோங்க. அது கூடவே பால் காய்ச்சறதுக்கு கரண்டி ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுவுமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்றதுக்கோ இல்லை ஏதாவது கிரேவி ஏதாவது வந்து எடுத்துக்கிறதுக்கு நமக்கு ஸ்பூன் தேவைப்படும். ஸோ அதனால் ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோக்கு ஸ்பூனுமே வந்து எடுத்துக்கிட்டேன். ஏதாவது ஃப்ரூட்ஸ் நம்ம ஏதாவது சாப்பிட்றோம் அப்படின்னா குத்தி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோக்குமே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளாஸ்க்கு, இந்த ஃப்ளாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வாங்கினது. ஸோ அதனால் வந்துட்டு மாமி வீட்டிலேருந்து எப்போவுமே 2 ஃப்ளாஸ்க் வந்து வைப்பாங்க, அம்மாவுக்கு ஒன்று பிள்ளைக்கு ஒன்றுன்ட்டு. பட் நான் வந்து இப்போ தான் வாங்கினதுனால எனக்கு ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று மட்டும் தான் எடுத்திருந்தேன். ஏன்னா இதுவுமே இது வந்து ஃபுல் புதுசு, பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் புதுசாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதனால் நான் ஒன்று வந்து எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன்று மட்டும் பிள்ளைக்கு மட்டும் நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனால் இப்போ வந்துட்டு எனக்கு வந்து ஃப்ளாஸ்க் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த பார்த்திங்கன்னா 2 லிட்டர்ஸ் வாட்டர் பாட்டில் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்துட்டு அந்த டைமில் எப்படி வந்து குடிக்க முடியுங்கிறது வந்துட்டு சிப் பண்ணி குடிக்கிற மாதிரி இருந்தால் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் சிப் பண்ணுற ஒரு பாட்டில் பார்த்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா ஒரே ஒரு பிளேட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். பிளேட் நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் ஒன்று தான் காமிக்கிறேன், நான் நீங்கள் ரெண்டாவே வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூடவே ஒரு ஜக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ ஜக்கு எப்படி தான் நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதுவுமே வந்துட்டு மில்டன் பிராண்டோட ஜக்கு தான் நான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த அன்னையோட துண்டு கழுவுறதுக்கும் சரி, ட்ரை ஷீட்டை வாஷ் பண்ணுறதுக்கும் சரி, நம்மளுக்கு இந்த சர்ஃபெக்சல் சோப்பு வந்து தேவைப்படும்னு சொல்லிட்டு அது ஒரு சோப்பு. அதுக்கப்புறமா மெடிமிக்ஸ் சோப்பு வந்து நம்மளுக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லிக்விட் வளர்ந்து கழுவுறதுக்காக லிக்விட் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிக்விட் வந்து போகிற வழியில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு சோப்பு, இந்த இது மட்டும் வந்து ஸ்பாஞ்ச் மட்டும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அண்ட் அது வந்துட்டு லிக்விட் வந்துட்டு டியூப் டைப்பில் வந்து வாங்கிக்கலாம், பாட்டில் டைப்பில் வாங்காமல் டியூப் டைப்பில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அண்ட் அதுக்கப்புறம் ஃபேன் வந்து எடுத்துக்கிட்டேன், நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேனு, அது கூடவே லைட் இருக்கிற மாதிரி பார்த்து ஒரு ஃபேன் வந்து எடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொசு பேட்டுமே வந்து எடுத்துக்கோங்க. மேபி கொசு தொல்லை இருந்துச்சுன்னா வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் கொசு பேட் இப்போ வந்து என்கிட்ட இல்லை, ஸோ புதுசாக தான் வாங்கணும். ஸோ அதனால் இப்போதைக்கு நான் கொசு பேட் இல்லாதனால அது வந்துட்டு கவர் பண்ணலை. ஸோ கொசு பேட் இருந்தால் கொசு பேட் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க.
அண்ட் எனக்கு தெரிஞ்ச எல்லா ப்ராடக்ட்டுமே கவர் பண்ணிட்டேன். நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா முதுகு வலியோ இல்லை இடுப்பு வலியோ இருந்தால் அந்த ஹாட் பேக் வச்சா நல்லா ரிலீஃபாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஹாட் பேக்குமே வந்து எடுத்துக்கிட்டேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அண்ட் அது போகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்துட்டு நான் வந்து எடுத்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் டிமார்ட்டில் வந்து வாங்கியிருந்தோம். அண்ட் டிமார்ட் வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலன்னா லிங்க் வந்துட்டு ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். டிஷ்யூ பேப்பர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு அந்த டைமில் கை துடைக்கிறதுக்கு எதுக்காவது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிஷ்யூ பேப்பருமே ஒரு பண்டல் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டப்பையில் வந்துட்டு ஒரு 3-4 கேரி பேக் வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்துட்டு லாண்ட்ரி துணி அதெல்லாமே வந்து போட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த போத்தீஸ் கட்டப்பையுமே ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுவுமே மொத்தமாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்துட்டு சுற்றியும் பல்காக வந்து வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக தான் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னோடய விஷஸ், ஹார்ட்லி கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு உங்களுக்கும் சரி எனக்கும் சரி நார்மல் அண்ட் சேஃப் டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு நானும் துவா செய்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண பெல் ஐக்கான் கொடுத்துக்கோங்க. And thank you for வாட்சிங் this video. Bye.